வணக்கம் மேஷராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புதிய வருடம் பிறக்க போகுது. நமக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு. மேஷ ராசியை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கமே ஒரு மாபெரும் காஸ்மிக் கிஃப்டோடு தான் ஆரம்பமாகுது. ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஒரு மிகப்பெரிய கிரக யுத்தமே நடக்க போகுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்ரன் இந்த நான்கு பெரும் சக்திகள் ஒன்றா இணைகிறாங்க. இது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு மனிதனோட ஜாதகத்தில் ஒன்பதாம் இடங்கிறது அவரோட முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம், தந்தையோட ஆதரவு மற்றும் அதிர்ஷ்டத்தை குறிக்கும் இடம். இந்த நாலு கிரகங்கள் வந்து உட்கார்ந்தா என்ன நடக்கும்? பதினொன்னில் ராகுவும் பன்னெண்டில் சனியும் இருக்கும்போது இந்த பதினஞ்சு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்போகுது? வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், விரிவாக நுணுக்கமாக பார்க்கலாம். முதல்ல இந்த ஒன்பதாம் இடத்தை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசியில் இந்த நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்காங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் ஐந்துக்கு உடைய சூரியனும் இங்கே ஒன்றா சேரது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு இணையான பலனை தரும். சூரியனும் செவ்வாயும் நெருப்பு கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு காந்த சக்தி பிறக்கும். நீங்கள் எங்கே போனாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் தான் லீடராக இருப்பீங்க. குறிப்பாக அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலைகளில், நிலம் தொடர்பான விவகாரங்களில் உங்களுக்கு பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்குது. புதன் உங்கள் ராசிக்கு மூணு மற்றும் ஆறுக்கு உடையவர். சுக்கிரன் ரெண்டு மற்றும் ஏழுக்கு உடையவர். இவங்க ரெண்டு பேரும் ஒம்போதில் இருக்கும்போது பாக்கிய லட்சுமி யோகம் உண்டாகுது. இதனால் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாகவோ அல்லது தொழில் கூட்டாளிகள் மூலமாகவோ உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தேடி வரும். இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இந்த பதினஞ்சு நாளுக்குள்ள ஒரு முடிவுக்கு வரும். இப்போ முக்கியமான பகுதிக்கு வருவோம். தொழிலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? உங்கள் பத்தாம் இடமான மகர ராசிக்கு இந்த ஒன்பதாம் இடத்து கிரகங்கள் எல்லாமே ஒரு முன்னோட்ட மாதிரி இருக்காங்க. அலுவலகத்தில் இதுவரைக்கும் உங்களை மதிக்காதவங்க கூட இந்த பதினஞ்சு நாளில் உங்கள் திறமையை பார்த்து வியப்பாங்க. மேலதிகாரிகளோட நேரடி பார்வை உங்கள் மேலே விழும். பதினொன்னில் ராகு இருக்கார். ராகு லாபஸ்தானத்தில் இருக்கும்போது எந்த வழியில் வருதுன்னே தெரியாது, ஆனால் பணம் வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். குறிப்பாக ஏற்றுமதி, இறக்குமதி, கமிஷன் ஏஜென்சி, ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு பணமழை பொழியும். குரு பகவான் மூணுல இருந்து உங்கள் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டை பார்க்குறாரு. ராகு தரும் பணத்தை குருவோட பார்வை தர்மமான வழியில் உங்களுக்கு மாற்றி தருவார்.
இதனால் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் நிலைச்சி நிற்கும். இப்போ கொஞ்சம் சீரியஸான விஷயத்துக்கு வருவோம். மேஷ ராசிக்கு பன்னெண்டில் சனி உட்கார்ந்துருக்காரு. இப்போ ஏழரை சனியோட முதல் கட்டமான விரய சனி நடந்துகிட்டு இருக்கு. ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் பன்னெண்டில் இருக்கிற சனி உங்களை செலவு பண்ண வைக்க காத்துட்ருக்காரு. கைக்கு எட்டும் ஆனால் வாய்க்கு எட்டாதுன்னு சில நேரங்களில் தோணலாம். தேவையற்ற பயணங்கள், அலைச்சல்கள் இந்த பதினஞ்சு நாளில் அதிகமாக இருக்கும். சனி பன்னெண்டில் இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே சுபகாரியம் முதலீடு. ஒரு சொத்து வாங்க அட்வான்ஸ் கொடுக்கறது, இல்லைன்னா ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறது மூலமாக அந்த விரயத்தை நீங்கள் லாபமாக மாற்றிக்கலாம். அதே போல் பன்னெண்டில் சனி இருந்தால் தூக்கம் குறையும். இரவு நேரங்களில் மொபைல் பார்க்குறத குறைச்சிட்டு நிம்மதியாக தூங்க பாருங்கள். மன அழுத்தம் வராமல் இருக்க தியானம் ரொம்ப அவசியம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை ஏழு கூடிய சுக்ரன் ஒம்போதில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோடு சேர்ந்து ஒரு நீண்ட தூர ஆன்மீக பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பழைய மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கும். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பிள்ளைகளோட படிப்புலையோ இல்லை அவங்க ஆரோக்கியத்திலேயோ சின்ன சின்ன சவால்கள் வரலாம். அவங்கள கோவப்படாமல் பொறுமையாக கையாளுங்க. அடுத்து சூரியனும் செவ்வாயும் இணைஞ்சி இருக்கிறதுனால உடம்புல பித்த ஆதிக்கம் கூடும். கண்ணெரிச்சல், உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஜனவரி மாதம் குளிர்காலமாக இருந்தாலும் நீங்கள் நீர் ஆகாரங்களை அதிகமாக எடுத்துக்கணும். குறிப்பாக காரமான உணவுகளை இந்த பதினஞ்சு நாளைக்கு கண்டிப்பாக தவிர்த்திடுங்க. இப்போ இந்த பதினஞ்சு நாளை நாம் மூணாக பிரிச்சுக்கலாம். ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் இது திட்டமிடுதலுக்கான காலம். ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் பண வரவுக்கான வழிகள் பிறக்கும். ஜனவரி ஆறு டு பத்தாம் தேதி வரைக்கும் சூரியனும் புதனும் இணையிற காலம் இது. புதாதித்ய யோகம் வேலை செய்யும். படிப்பில் இருக்கிறவங்களுக்கு, கணக்கு வழக்குகளை பார்க்குறவங்களுக்கு இது பெஸ்ட்டான டைமு. ஜனவரி பதினொன்றுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் செவ்வாயும் சுக்கிரனும் நெருக்கமாக வர்ற காலம் இது. உங்கள் காதல் விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். புது வண்டி வாங்கிறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்க இந்த நாட்கள் ரொம்ப சிறப்பானது. மேலும் மேஷராசி நண்பர்களே, இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் நினைக்கிற காரியத்தில் ஜெயிக்கிறதுக்கு நான் ஒரு சீக்ரெட்டான டிப்ஸ் சொல்கிறேன். ஒன்பதாம் இடம் என்பது வலிமையாக இருக்கிறப்போ நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பெரியவங்களோட ஆசையை வாங்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடும். பெரியவங்களோட ஆசீர்வாதத்தை பெறதுக்காக அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்தாலே போதும், அவங்களுடைய ஆசீர்வாதம் தன்னாலவே உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தா சனி பகவானுக்கு இரும்பகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கருப்பு எள்ளு தானம் பண்ணுங்க. பன்னெண்டில் இருக்கிற சனியோட வேகம் குறையும்.
குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபடுங்க. உங்கள் தைரியம் வெற்றியாக மாறும். தினமும் காலையில் எழுந்ததுமே உங்கள் அப்பாவோட ஆசையை வாங்குங்க. அப்படி இல்லைன்னா அவரோட ஃபோட்டோவை தொட்டு கும்பிடுங்க. ஒன்பதாம் இடத்து சூரியன் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தருவார். கடைசியாக ஒன்று, சூரியன் செவ்வாய் சேர்க்க உங்களை டென்ஷன் ஆக்கி பார்க்கும். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்தால் இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் தான் வின்னர். இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, பத்தாம் இடத்துக்கு இந்த கிரகங்கள் போனதுக்கப்புறம் அந்த மகா சதுர்கிரக யோகம் எப்படி வேலை செய்ய போகுதுங்கிறத அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் மேஷ ராசி நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதையாவது ஸ்பெசிஃபிக்காக சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.